Hi friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து நம்ம அந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து நம்ம இடது பக்கம் லைட்டாக கொஞ்சம் பெயின் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது ஹாஸ்பிட்டல் போனது, அது அப்படியே நிற்கிது. அதுக்கப்புறம் வந்து பாஸ்போர்ட்டு ரினியூவல் பண்ணதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து வலி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஜாப்ரியாவில் உள்ள கிளினிக்கு போனேன். அப்போ அவங்க வந்து பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே போனேன். அங்கே போய் டாக்டர் எல்லாம் என்கிட்ட வந்து எல்லாம் என்கொயரி பண்ணார். வலி உங்களுக்கு எப்படி இருக்குது, எந்த நேரத்தில் வருது அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் வந்து மூச்சு விடும்போது இருக்குதா, நடக்கும்போது இருக்குதா அப்படிங்கிற பல கொஸ்டின் அவர் கேட்டார். எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணேன். ஆன்சர் பண்ணிவிட்டு அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், வந்து பிரச்சனை இல்லைன்னா விட்டுறலாம், நான் ஒரு ஒரு வாரம் கழித்து நான் வந்து மறுபடி வலி இருந்துச்சுன்னா வாரேன், இது வந்து ஒரு சீரியஸான கண்டிஷன் இல்லைன்னா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அப்போ அவர் வந்து இல்லை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சார், எழுதி கொடுத்தாரு. எழுதி கொடுத்துட்டு எக்கோ டெஸ்ட்டுக்கு எழுதி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பிளட் பிளட் டெஸ்ட்டுக்கு எழுதி கொடுத்தாரு. அப்புறம் எக்ஸ்ரே டெஸ்ட்டுக்கு எழுதி கொடுத்தாரு. எக்ஸ்ரே வந்து அன்னைக்கே நான் வந்து முடிச்சிட்டேன். எக்ஸ்ரேக்கு வந்து எந்த காசுமே வசூல் பண்ணலை. எக்கோ டெஸ்ட்டுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் போடணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்பாயின்மெண்ட் போடுறதுக்கு போனேன். அவங்க வந்து மே மாதம் எழுதி கொடுத்துருந்தாங்க, மே மாதம் வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதுக்கு முன்னாடி போட முடியாதா அப்படின்னா முடியாது, எல்லாம் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் எடுக்க போனேன். பிளட் டெஸ்ட் எடுக்க போகும்போது அவங்க வந்து வெறும் வயித்தோடி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் ஏற்கனவே காலையில் பால் குடிச்சிட்டு போயிருந்ததுனால எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி மறுநாள் போகலாம் பிளட் டெஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வந்து போனேன். எக்ஸ்ரேக்கு வந்து ரெண்டு நாள் கழிச்சு தான் ரிப்போர்ட் கிடைக்கும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது அப்படியே பெண்டிங்கில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் என்ன செஞ்சேன், பிளட் டெஸ்ட்டுக்கு போனேன். பிளட் டெஸ்ட்டுக்கு போகும்போது வெறும் வயிற்றுல தான் போனேன். போனவுடனே அவங்க வந்து போய் கவுண்டரில் போய் முதல்ல டோக்கன் போட்டு வா அப்படின்னாங்க. அப்புறம் கவுண்டரில் போய் டோக்கன் போட்டேன். மூணு பேப்பர் கொடுத்துருந்தாங்க, மூணு டெஸ்ட்டு பண்ணுறதுக்கு பிளட் டெஸ்ட்டு. அப்போ ஒவ்வொன்றுக்குமே வந்து ரெண்டு ரெண்டு தினார் வசூல் பண்ணாங்க. ரெண்டு தினாருங்கிறது நம்ம ஊர் காசு ஐநூற்றி நாற்பது ரூபா. அப்போ மூணு டெஸ்ட்டுக்குமே வந்து மூணுமே பிளட் டெஸ்ட்டு தான், ஆனால் வேறு வேறு டெஸ்ட்டு. அப்போ மூணுக்குமே வந்து ஐநூற்றி நாற்பது ஐநூற்றி நாற்பதுங்கிற கணக்கில் வந்து மொத்தம் வந்து ஆயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா பக்கம் வந்துடுது. அப்போ அது எல்லாமே வந்து நம்ம ஓனர் அம்மா காசு தான். ஏன்னா ஓனர் அம்மாட்ட உள்ள ஏடிஎம் கார்டு நம்மள்ட்ட தான் இருக்குது. அதனால் போகிற இடத்துலலாம் அதை வச்சு தேய்ச்சி எடுத்துடுறது. அதுவும் இல்லாமல் நான் ஏற்கனவே வந்து ஹாஸ்பிட்டல் போகும்போது அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் நான் போனேன். அப்போ அதை அதுக்கப்புறம் என்ன ஆகிப்போச்சு, இதே இது இதே இது வந்து நம்ம பிரைவேட் ஆட்டு வெளியில இருந்து யாராவது வர்றாங்க அப்படின்னு சொல்லி, இப்போ நானாக வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து வீட்டு பணியாளர்களில் வரக்கூடிய ஆள். எங்களுக்கெல்லாம் வந்து இருபதாம் நம்பர் விசால வரும். இதே இது கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் அவங்களுக்கு வந்து பதினெட்டாம் நம்பர் விசா வரும். அப்போ அந்த மாதிரி ஆட்கள் வந்து அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து செக் பண்ணும்போது அதே பிளட் டெஸ்ட்டுக்கு இவங்க வந்து எனக்கு எப்படி ரெண்டு தினார் வாங்கினாங்களோ அவங்க வந்து அவங்களுக்கு வந்து பத்து தினார் வாங்குவாங்க. அப்போ மூணு டெஸ்ட்டுக்கு பார்த்தோம்னா மூணு பத்து முப்பது தினார் அதில் போயிடும். ஆனால் எங்களுக்கு வந்து ஆறு தினார் தான் வாங்கினாங்க. இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு உண்டான ஒரு சலுகை இது. அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, அப்போ அந்த டெஸ்டெல்லாம் வந்து வெறும் வயிற்றுல போயிட்டு எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்து முடிச்சுட்டு அதுவுமே வந்து உடனே ரிப்போர்ட் கிடைக்காது, ரெண்டு நாள் கழிச்சு வான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு நாள் கழிச்சு எக்ஸ்ரே ரிப்போர்ட் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பிளட் ரிப்போர்ட்டையும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அவங்க சொன்னாங்க, இந்த ரிப்போர்ட்டெல்லாம் கொண்டுட்டு நீ வந்து எங்கேருந்து வந்தியோ, நீ கிளினிக்கில் டாக்டர் உனக்கு ரெஃபர் பண்ணார்ல, அந்த டாக்டர்கிட்ட போய் இந்த ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் காமி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, நான் நம்ம ஏரியாவில் உள்ள கிளினிக்கில் போயிட்டு அந்த ரிப்போர்ட்டெல்லாம் கொண்டு போய் காமிச்சேன். எல்லாத்தையும் அவங்க பார்த்தாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை ஃபோட்டோ எடுத்து யாருக்கும் அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த டாக்டர்கிட்ட என்கொயரி எல்லாம் பண்ணாங்க. ஒருவேளை நான் வந்து போயிட்டு வந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க அனுப்பியிருப்பாங்க போல இருக்கு. அப்போ அனுப்பி எல்லாம் டீட்டெயில் எல்லாம் கேட்டாங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, இது வந்து மசல்ஸில் உள்ள பிரச்சனை தான், இது வந்து பெரிய உனக்கு மற்றபடி வேற எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால வந்து இது ஒரு ஆட்டோமேட்டிக்காட்டு ஒரு மாதம் ஒன்றரை மாசத்துல அது போயிடும், அதை பற்றி நீ வந்து ஒரி பண்ணக்கூடிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதாவது அந்த பிளட்ல கொலஸ்ட்ரால் அது இதுன்னு எல்லாமே அவங்க செக் பண்ணி பார்த்துட்டாங்க. பிளட்ல வந்து வெறும் பிளட்னா பிளட் மட்டும் இல்லை, பிளட்ல வந்து ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்கு. அது எல்லாமே அவங்க செக் பண்ணி பார்த்துட்டாங்க. எல்லாமே நார்மல் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் அதாவது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து பெயின் இருந்துக்கிட்டு தான் இருக்கு, போகவே இல்லை. அதுக்கப்புறம் ஓகே சரி, இப்போ நோன்பு வேற வருது, இப்போ நோம்புல வந்து நம்ம வெறும் வயித்தோடி தான் இருப்போம். அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த சூழ்நிலை அந்த சாப்பாடு விஷயங்கள்லாம் கொஞ்சம் மாறுதுங்கும் போது அப்போ அந்த வலி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி பார்ப்போம், ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் பார்ப்போம். இது வரைக்கும் நமக்கு அதில் பெரிய பிரச்சனை இல்லை. நம்ம வந்து எந்திக்கும் போது காலையில் எந்திக்கும் போது பெட்டில் உட்காரும் போது உங்கள் வலிக்கும். அதே மாதிரி இப்போ வாஷ் பேஷனில் போய் முகத்தை கழுவும் போது இப்போ நம்ம குனிகிறோன்னு வைங்களேன், அப்போ அந்த நேரம் கொஞ்சம் வலிக்கும். இந்த மாதிரி தான் வலிக்குமே தவிர கண்டினியூவாக வந்து வலி இருக்காது. அந்த வலினால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் அப்படியே நான் விட்டுட்டு நான் அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ எக்கோ டெஸ்ட் மட்டும் பாக்கி இருக்கு. அதுக்கப்புறம் நான் பிளட் ரிப்போர்ட்டை வாங்க போகும்போது அந்த எக்கோ டெஸ்ட் அப்பாயின்மெண்ட் போட்ட இடத்துக்கு மறுபடியும் போனேன். மறுபடியும் போய் இதை கொஞ்சம் நான் வந்து வெக்கேஷன் போகிறேன், இதை கொஞ்சம் முன்னாடி போட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க என்ன செஞ்சாங்க, மேலே இருந்து ஏப்ரலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க. ஒரு டைரியெல்லாம் செக் பண்ணி பார்த்தாங்க, ஏதாவது காலி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு நம்பர் காலியாக இருந்தவுடனே அந்த நம்பரில் தூக்கி போட்டாங்க. ஏப்ரலில் இப்போ எக்கோ டெஸ்ட் பண்ணுற மாதிரி வந்துட்டு, ஆனால் டாக்டர் சொல்கிறத பார்த்தா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி இது அதுக்கப்புறம் இப்போ நம்ம வேறு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்ம பார்ப்போம், அப்படி இல்லைன்னா நம்ம எக்கோ டெஸ்ட்டு எடுத்து பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இப்போ எனக்கு அதாவது நான் வந்து ஏற்கனவே நினச்சிருந்தேன் ஊரில் போய் ஒரு ஃபுல் பாடி செக்கப் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து என்னென்ன வியாதி இருக்கும், என்னென்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே உள்ள லைஃப் வந்து வேற மாதிரி இருக்கும். நம்மளுடைய சாப்பாடு, தூக்கம் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு உடல் உழைப்புங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். எல்லாருக்குமே உடல் உழைப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. வீட்டு டிரைவரை பொறுத்தளவில் ரொம்ப வந்து சட்டை அழுக்காகாமல் பார்க்குற வேலை தான் இது. ஆனால் வந்து நேரம் கட்ட நேரத்தில் சாப்பிடணும், நேரம் கட்ட நேரத்தில் தூங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். அப்போ நான் ஊருக்கு போயிட்டு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எல்லாம் பாடியெல்லாம் செக் பண்ணணும், எக்கோ டெஸ்ட்டு, அப்புறம் வந்து இசிஜி எல்லாமே பண்ணணும்னு தான் நான் திங்க் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து மெசேஜ் வருது. அதாவது குவைத்தில் வந்து ஒரு ஐம்பத்தி நாலு வயசு ஆ ஆள் வந்து தவறி போனார், அவருடைய பூத உடல் வந்து இந்தியாவுக்கு அனுப்பப்படுது அப்படின்னு சொல்லி மெசேஜ் டெய்லி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா மாரடைப்பால் இறந்துட்டாருன்னு சொல்லி மெசேஜ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அது வந்து சின்ன வயசு ஆட்களுக்கும் வருது, வயசு மூத்தவங்களுக்கும் வருது. அதாவது உடல் வந்து பலகீனமாக இருந்தாலும் அவங்க வந்து இந்த கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசுக்கு ஆட்கள்லாம் வந்து அந்த நேரத்தில் தான் வீடு கட்டணும், அதுக்கப்புறம் பிள்ளை குட்டியை வந்து படிக்க வைக்கணும், அதுக்கப்புறம் அதை கட்டி கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்கள வந்து தொடர்ந்து இருக்கிறதுனால அதை செய்கிறதுக்காக வேண்டி அவங்க உடலையும் பொருட்படுத்தாமல் அவங்க வந்து இங்கே கண்டினியூவாக உழைக்கிறாங்க. உழைச்சி அதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு சில ஆட்கள் தான் வந்து வெற்றி பெறுறாங்க. பாக்கி உள்ள ஆளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே மரணம் வந்துடுது. அது சொல்ல முடியாது. அது வெளிநாட்டில் வந்து நம்ம வந்து நம்ம குடும்பத்துக்காக வேண்டி இங்கே வாரோம். எல்லாருக்குமே அது சக்ஸஸ் ஆகுதுன்னு சொல்லி சொல்ல முடியாது. இங்கே வந்து நிறைய பேர் அந்த மாதிரி மாரடைப்பில் இறந்துருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, அந்த மாதிரி ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு சொல்லி. நான் அதிகமாக அங்கே வந்து மட்டனோ அதை இதை எதுவும் திங்கிறது இல்லை. இருந்தாலும் நம்ம சொல்ல முடியாது எந்த உடம்புல எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கணிக்க முடியாது. அது டாக்டர் தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு தான் நானும் அதை வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அது எல்லாமே இங்கேயே முடிஞ்சு போச்சு. இப்போ எக்கோ டெஸ்ட் மட்டும் பாக்கி இருக்குது, அது வந்து பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே பெண்டிங்கில் விட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த பாஸ்போர்ட்டு கதை என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, பாஸ்போர்ட்டு வந்து பத்து நாளில் என் கைக்கு கிடச்சிக்கிட்டு, கிடைச்சதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், இதை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணேன். அப்போ நம்ம வந்து முதல்ல பாஸ்போர்ட்டு ரினியூவல் பண்ணிட்டு வந்த அந்த லிஸ்ட்டு வந்து ரெண்டு பில்லு கொடுத்துருந்தாங்க. அந்த பில்லில் வந்து என்னென்ன இதுக்கு எவ்வளோ சார்ஜ் அப்படின்னு சொல்லி டோட்டலாக வந்து எனக்கு ஒரு இருபத்தி ஏழு தினாறு முந்நூறு பில்ஸுக்கிட்ட வந்துச்சு. நம்ம ஊர் காசுக்கு ஏழாயிரத்தி இரநூறுவா பக்கம் வந்துச்சு. அப்போ இது ஒரு பெரிய அமௌண்ட் தான். இப்போ நம்ம ஊரில் வந்து பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணால் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ளே முடிஞ்சிரும்னு நினைக்கேன். ஏன்னா ஆனால் இங்கே வந்து ஐயாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் ஆகுது. சரி, இந்த இந்த பணம் வந்து கிடைச்சா நமக்கு லாபம், அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டு மனநிலையில தான் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் நான் வந்து பாஸ்போர்ட்டை நான் ரினியூவல் பண்ணேன். ஏன்னா வந்து நாளைக்கு என்ன நடக்குங்கிறது எனக்கு தெரியாது. அதனால தான் நான் பாஸ்போர்ட்டை நான் ரினியூவல் பண்ணது. சரி, இதை அட்வான்ஸ் அவங்க வந்து பா இப்போ எதுக்கு பண்ணுற, நே நேரமாக எதுக்கு பண்ணுற அப்படின்னு கூட சொன்னாங்க. அதையெல்லாம் மீறி தான் நான் பண்ணேன். இப்போ வந்து பணம் கேட்டால் அவங்க வந்து தர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா உன் இஷ்டப்படி நீ பண்ண அப்படின்னு சொல்லி அவங்க தராமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் அந்த பில்லை எடுத்து அவங்கள்ட்ட வந்து காரில் வச்சு நான் கொடுத்தேன். கொடுத்த உடனே அவங்க வந்து என்னது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது வந்து பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணதுக்கு உண்டான பில்லு அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதை எதுக்கு என்கிட்ட தர அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன் இருபத்தேழு தினார் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நானா தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாம், நீங்கள் தான் தரணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவங்க வந்து அப்படியே கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் சொன்னாங்க, என் பையன்கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒன்றுமே சொல்லலை. அதை அப்படியே கிடப்பில் போட்டாச்சு. அது இப்போ சொல்லியே மூணு நாள் ஆகிப்போச்சு, இன்னும் வரைக்கும் அந்த பணம் வரலை. அது வருதோ அது வரலையோ தெரியாது. சரி, இருந்தாலும் நம்ம கேட்குற கடமை நம்ம கேட்டாச்சு. அவங்க தந்தால் நமக்கு லாபம், நம்ம பணம் வந்துட்டு அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து இப்போ நம்ம ஒரு முதலாளிக்கு கீழே நம்ம வேலை பார்க்கும்போது நம்ம பாஸ்போர்ட் ரினியூவலாக இருக்கட்டும், இல்லை நமக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது அவங்க தான் வந்து செலவு பார்க்கணும். அதுதான் முறை, எல்லாருக்குமே அப்படி தான் பண்ணுவாங்க. சரி, அந்த நோக்கத்தில் தான் நான் கொடுத்தேன். இப்போ என்ன நடக்குன்ட்டு நம்ம பின்னாடி தான் பார்ப்போம். அதுக்கு பார்ப்போம், நம்மளும் கொஞ்சம் டைம் கொடுப்போம், நம்மளும் ரொம்ப நெருக்கடி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். பார்க்கலாம் அது கிடைக்குதா என்னன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேனே. அதுக்கப்புறம் வந்து அந்த பாஸ்போர்ட் வந்து என்கிட்ட தான் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பில்லை கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ஒரு தடவை அந்த மங்காப்புக்கு பக்கத்தில் சபாகியான்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து பெரிய மால் இருக்குது, அங்கே புதுசாட்டு கட்டியிருக்காங்க போல இருக்குது. அப்போ அவங்க வந்து அங்கே போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே கொண்டு இறக்கி விட்டுட்டு வந்தேன். இறக்கி விட்டுட்டு வரும்போது ரெண்டாவது திரும்ப எடுக்கிறதுக்காண்டி போனேன். போகும்போது என்ன செஞ்சேன், பாஸ்போர்ட் எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் போனேன். போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே அங்கே வந்து அந்த மால் கிட்ட வச்சே வந்து பாஸ்போர்ட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு லூலு ஹைப்பர் மார்க்கெட்டில் வந்து நிறைய சாமான்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதை எல்லாமே டிக்கியில் அடுக்கி வச்சுட்டு அவங்க பொண்ணும் அவங்களும் பின்னாடி இருந்தாங்க. அப்போ என்ன செஞ்சேன், வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பும்போது வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து பாஸ்போர்ட்டை எடுத்து கையில் கொடுத்து, இதில் பழைய பாஸ்போர்ட்டும் புது பாஸ்போர்ட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, வாங்கி வச்சிட்டாங்க. ஏன்னா வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வச்சு கொடுக்கறது ஒரு அவங்களும் ஒரு ஆதாரம் தானே, இருக்கட்டும். நாளைக்கு போகிற பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டு என்கிட்ட தரலையேன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்ல முடியாது, யார் யார் எப்படி எந்த நேரத்தில் எப்படி மாறுவாங்கன்னா வந்து நம்ம கணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி, சரி அவங்க பொண்ணு ஒரு சாட்சியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடியே வச்சு பாஸ்போர்ட்டை கையில் கொடுத்துட்டேன். இல்லை, அதாவது நானாக தான் க கற்பனையில் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து எப்படியும் இருக்கலாம், சொல்ல முடியாது. நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தது, ஒரு சண்டை வந்ததுன்னு சொல்லி சொன்னால் அவன் பாஸ்போர்ட்டை வாங்கினா திரும்ப தரவே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து யார் சொல்லுவாங்க யார் சொல்ல மாட்டாங்கங்கிறத நம்ம யூகிக்க முடியாது. அதனால நம்ம சேஃப்டியாட்டு அவங்க பொண்ணு இருக்கும்போது நம்ம கொடுத்துருவோம்னு சொல்லி தான் நான் அந்த அளவுக்கு கொடுத்துட்டேன். கொடுத்தோன்னா அவங்க வாங்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமும் வந்து ரூபா தரல. சரி, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், ரூபா வருதா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு டியூட்டி நமக்கு எப்படி எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம வரிசையாட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு விழாக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.